தமிழகத்தில் விண்வெளித் தொழில்களை ஊக்குவிக்கவும் உற்பத்திப் பிரிவை தொடங்கவும் டிட்கோ நிறுவனம் இன்ஸ்பேஸ் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. தமிழகத்தில் பெருகிவரும் விண்வெளித்துறை சார்ந்த நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவில் விண்வெளி தொழில்துறை மற்றும் உந்து சக்தி பூங்காவை அமைப்பதற்கு டிட்கோ திட்டமிட்டுள்ளது. இன்ஸ்பேஸ் என்பது இந்தியாவில் உள்ள அரசு சாரா நிறுவனங்களின் அனைத்து விண்வெளித்துறை நடவடிக்கைகளுக்கான ஒற்றைச் சாளர முகமை நிறுவனமாகும். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் விண்வெளித்துறையில் புத்தொழில் விண்கலம், ராக்கெட் மற்றும் உதிரிபாகங்கள் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, வடிவமைப்பு, தயாரிப்பு போன்றவற்றுக்கு பெரிதும் உதவும். உலக விண்வெளி தொழில்துறையில் தமிழகம் ஒரு மிகச்சிறந்த முனையமாக உருவெடுக்க இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் பெரும் பங்கு வகிக்கும் என்று கூறப்படுகின்றது.
இந்தியாவின் தகவல் தொழில்நுட்ப தலைநகராக விளங்கும் பெங்களூருவில் கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பொழியாததால் பெங்களூருவுக்கு நீரை வழங்க முடியாமல் மாநகராட்சியின் நீர் விநியோக வாரியம் திணறி வருகிறது. இதனால் டேங்கர் லாரி நீரின் விலை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பெங்களூரு ஒயிட்ஃபீல்டில் உள்ள தி பாம் மெடோஸ் லே அவுட் குடியிருப்புவாசிகளுக்கு நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில், கடந்த சில வாரங்களாக பெங்களூரு நீர் விநியோக வாரியம் நீர் வழங்கவில்லை. ஆழ்துளை கிணறுகள் வற்றியுள்ளதால் அதன் மூலம் நீர் கிடைப்பதும் சிக்கலாகியுள்ளது. எனவே ஆயிரக்கணக்கில் செலவழித்து டேங்கர் லாரி மூலம் நீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த நீரை குடியிருப்பு வாசிகள் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். நீரை தவறாக பயன்படுத்தினாலோ வீணடித்தாலோ குடியிருப்பு வாசிகளுக்கு ரூபாய் 5,000 அபராதம் விதிக்கப்படும். இதற்காக நிர்வாகம் தனியாக கண்காணிப்பாளரை நியமனம் செய்துள்ளது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பகுதியில் செல்லும் வணிக கப்பல்களை குறிவைத்து ஹவுதி தீவிரவாதிகள் டிரோன் மூலம் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். காசா மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. கடந்த சில வாரங்களில் தாக்குதலுக்கு உள்ளான பல வணிக கப்பல்களுக்கு இந்திய கடற்படை உதவியது. இந்நிலையில் ஏடன் வளைகுடா பகுதியில் நேற்று முன்தினம் பர்படாஸ் நாட்டுக்கு சொந்தமான வணிக கப்பல் சென்றது. அதன் மீது டிரோன் மூலம் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அந்த கப்பல் தீப்பற்றியது. இதில் ஊழியர்கள் சிலருக்கு காயம் ஏற்பட்டது. இந்த தாக்குதலை அடுத்து இந்திய கடற்படையின் உதவி நாடப்பட்டது. ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த INS Kolkata என்ற போர்க்கப்பல் சம்பவ இடத்துக்கு உடனடியாக விரைந்தது. வணிக கப்பலில் இருந்த ஒரு இந்தியர் உட்பட 21 ஊழியர்கள் மீட்கப்பட்டதாக கடற்படை செய்தித் தொடர்பாளர் கமாண்டர் விவேக் மாத்வெல் தெரிவித்தார்.
குஜராத்தை சேர்ந்த 3 அடி உயரம் கொண்ட கணேஷ் பாரையா என்ற இளைஞர் பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் மருத்துவராகி சாதனை படைத்துள்ளார். அதாவது உயரத்தை காரணம் காட்டி MBBS படிக்க அனுமதிக்காத இந்திய மருத்துவ கவுன்சிலை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரை சென்று வெற்றி பெற்றது பல்வேறு மக்களையும் நெகிழச் செய்துள்ளது. 3 அடி உயரமுள்ள கணேஷ் பாரையா மருத்துவராக வேண்டுமென்ற கனவை அடைய அவரது உயரம் ஒரு முட்டுக்கட்டையாக இல்லை. திறமைக்கு வயது, உயரம், எடை என எதுவும் முக்கியம் இல்லை என்பதை நிரூபித்துள்ளார்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்ட முருகனுக்கு பாஸ்போர்ட் பெறுவதற்கான நேர்காணலுக்காக இலங்கை துணை தூதரகம் சென்று வர அனுமதி வழங்க மத்திய, மாநில அரசுகளுக்கு உத்தரவிடக் கோரி அவரது மனைவி நளினி சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்.
கோடை வெயில் தொடங்கியதால் மதுரையில் போக்குவரத்து போலீசாருக்கு நீர் மோர் வழங்கும் திட்டத்தை காவல் ஆணையர் ஜெயலோகநாதன் தொடங்கி வைத்தார். இதன்படி தினமும் முற்பகல் 11 மணி மற்றும் பிற்பகல் 3 மணிக்கு அந்தந்த பகுதியில் பணியில் இருக்கும் போக்குவரத்து அதிகாரிகள், காவலர்களுக்கு நீர் மோர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து 2 மாதத்திற்கு மேலாக இத்திட்டம் பின்பற்றப்படும் என காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
இன்று மகளிர் தினத்தை ஒட்டி வீட்டு உபயோகத்துக்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை 100 ரூபாய் குறைக்க அரசு முடிவு செய்துள்ளது. இது நாடு முழுவதும் உள்ள பல லட்சம் குடும்பங்களின் நிதிச் சுமையை குறிப்பிடத்தக்க அளவுக்கு குறைக்கும், குறிப்பாக பெண் சக்திக்கு வலிமை தரும். இதன் மூலம் இதுவரை 918 ரூபாய்க்கு விற்கப்பட்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் இனி 100 ரூபாய் குறைக்கப்பட்டு 818 ரூபாய்க்கு விற்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார்.
ராமேசுவரத்தில் உள்ள ஆன்மீகம் மற்றும் சுற்றுலா தலங்களை பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் சிரமமின்றி கண்டுகளிக்கும் வகையில் சுற்றுலா பேருந்து சேவையை அரசு போக்குவரத்துக் கழகம் சார்பாக ராமநாதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இந்தச் சிறப்பு பேருந்துகள் ராமேசுவரம் பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கி சீதா தீர்த்தம், லட்சுமண தீர்த்தம், ராமர் தீர்த்தம், அக்னி தீர்த்தம், கலாம் இல்லம், ரயில் நிலையம், கலாம் நினைவிடம் ஆகிய வழித்தடங்களில் இயக்கப்படும். இதற்கு பயணக் கட்டணம் 80 ரூபாய் செலுத்தி அந்த பயணச்சீட்டை பயன்படுத்தி காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை எந்த நிறுத்தத்திலும் ஏறி இறங்கிக் கொள்ளலாம். இந்த சிறப்பு பேருந்துகள் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இயக்கப்படுகின்றன. பொதுமக்களின் வரவேற்பை பொறுத்து தினந்தோறும் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்துக் கழக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 15 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6105 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 48,840 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 50 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 79 ரூபாயாக விற்கப்படுகின்றது.